Mythri movie makers Naveen Yerneni Y Ravishankar தயாரிப்பில் அஜித்குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி ஏப்ரல் பத்து முதல் திரையரங்குகளில்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
ஐயா, நான் அமித்ஷா ஐயா பார்க்க வந்திருக்கேன். முக்கியமான செய்தி சொல்லணும்,
தேசிய ஜனநாயக கூட்டணியில் தலைமை வகிக்கும் பாஜக தமிழ்நாட்டில் வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை எப்படி எதிர்கொள்வது என்பது குறித்து தீவிர ஆலோசனைகள் ஈடுபட்டு வருகிறது. அதோடு தமிழக பாஜக தலைவர் மாற்றம் மற்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான ஆலோசனைகள் நடத்துவதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இரண்டு நாள் பயணமாக சென்னைக்கு வந்துள்ளார். இந்த பயணத்தின் போது அமித்ஷாவை அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சந்திக்க வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. முன்னதாக அமித்ஷா இன்று காலையில் சென்னை சாலிகிராமத்தில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டுக்கு சென்றார். அவரது தந்தை குமரி ஆனந்தன் மறைந்த நிலையில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கும் அவரது குடும்பத்தாருக்கும் அமித்ஷா ஆறுதல் கூறினார். அதன் பிறகு அங்கிருந்து மயிலாப்பூரில் உள்ள பத்திரிகையாளர் ஒருவர் இல்லத்துக்கு சென்ற அமித்ஷா அவரிடம் தமிழக அரசியல் நிலவரம் பற்றி விவாதித்தார். இதற்கிடையில் தமிழக பாஜக தலைவர் பதவிக்கான தேர்தலுக்கு பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் விருப்ப மனு தாக்கல் செய்துள்ளார். அவரை எதிர்த்து யாரும் விருப்ப மனு தாக்கல் செய்யவில்லை என்றால் நயினார் நாகேந்திரன் போட்டியின்றி தேர்வு செய்யப்படுவார் என கூறப்படுகிறது. இதனிடையே சென்னை கிண்டியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தங்கியிருக்கும் அமித்ஷா பாஜக நிர்வாகிகளுடன் தொடர்ந்து ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அந்த நேரத்தில் அந்த தனியார் ஹோட்டலுக்கு வந்த அகோரி ஒருவர் அங்கிருந்த போலீசாரிடம் தான் அமித்ஷாவை சந்திக்க வேண்டும் என கூறியுள்ளார். கண்ணில் கூலிங் கிளாஸ், உடல் முழுவதும் திருநீர் பூசியபடி இருந்த அந்த அகோரி மிகவும் ஆக்ரோஷத்துடன் உள்ளே நுழைய முயன்றுள்ளார். ஆனால் அங்கிருந்த போலீசார் அவரை உள்ளே செல்ல அனுமதிக்கவில்லை. இருந்தபோதும் அங்கிருந்து செல்லாத அகோரி தான் அமித்ஷாவிடம் முக்கியமான ஒரு விஷயத்தை கூற வேண்டும் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். இந்த வாக்குவாதத்தால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவியது. அதன் பிறகு போலீசார் அந்த அகோரியை சமாதானம் செய்து ஆட்டோவில் ஏற்றி அனுப்பி வைத்தனர்.
முக்கியமான செய்தி சொல்லணும். என்ன செய்தின்னா, அமெரிக்கால டொனால்ட் ட்ரம்ப் டாரிஃப் அவர் அறிவிச்சிருக்காரு. அது இந்தியாவுக்கு சாதகமோ பாதகமோ? ஆனா ட்ரம்ப் சைனாவை அவர் சைனாக்கு அகேன்ஸ்டா இருக்காரு. அப்ப சைனா நம்ம பக்கச்சுக்கணும்னா அது பேரழிவு தான் உலகத்துக்கு. அப்ப இந்தியா எங்க ஸ்டாண்ட்ல நிக்கணும்? இந்தியா சைனாவோட நிக்கணுமா, அமெரிக்காவோட நிக்கணுமா? இது மிகப்பெரிய கேள்வி இல்லையா?
இந்தியா அமெரிக்காவோட நின்னா சைனா ஸ்ரீலங்கால அம்பன் தோட்ட துறைமுகம் இருக்கு.
ஆமாம்.
அந்த அம்பன் தோட்ட துறைமுகம் சைனாவோட கண்ட்ரோல்ல இருக்கு. அது டைரக்டா தமிழ்நாடு அட்டாக் பண்ணும். சைனாவை நம்ம பக்கச்சுக்கிட்டோம்னா அவங்களோட வார்ஷிப்ப ஸ்ரீலங்கால இருக்கிற அம்பன் தோட்டால வந்து நிறுத்தும். மிகப்பெரிய ப்ராப்ளம் ஏற்படும். நாம இது மட்டும் இல்லாம இப்ப தமிழ்நாட்டுக்கு என்ன தேவை? அரசியல் அரசியல் மாற்றம் தேவைன்னு எல்லாருக்குமே தேவை இல்ல. கடவுள் மறுப்பு கொள்கை உடையவர்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ சாத்தானுக்கு அடிமை வேலை செய்யறாங்க. சாத்தானோட ஆட்சி நடக்கக்கூடாது. சிவசிவாயாராய் முருகனோட போரு சாத்தானை தான். ஐயா, நான் அமித்ஷா பாக்கணும். இல்ல, நான் இங்க அதை செஞ்சே தீரணும்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.